விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயரின் தாயார் நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தார். அவர் தனது கடைசி ஆசையாக பழுத்த மாம்பழம் சாப்பிட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அது மாம்பழப் பருவம் இல்லாத காலம். அரசர் பல முயற்சிகள் செய்தும் மாம்பழம் கிடைக்கவில்லை. மாம்பழம் சாப்பிடாமலேயே அவரது தாயார் காலமானார். இதனால் அரசர் மிகவும் வேதனை அடைந்தார். தாயின் ஆன்மா சாந்தியடைய என்ன செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணதேவராயர் அரண்மனை புரோகிதர்களிடம் ஆலோசனை கேட்டார். பேராசை கொண்ட அந்த புரோகிதர்கள் மாம்பழம் சாப்பிடாமல் இறந்ததால் அவரது ஆன்மா சாந்தியடைய வேண்டுமென்றால் தங்கத்தால் செய்யப்பட்ட நூற்றி எட்டு மாம்பழங்களை நூற்றி எட்டு புரோகிதர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும் என்று தவறாக ஆலோசனை கூறினர். அரசரும் அதை ஏற்று தங்க மாம்பழங்களை தயார் செய்து புரோகிதர்களுக்கு தானமாக கொடுத்தார். புரோகிதர்களும் மகிழ்ச்சியுடன் அவற்றை பெற்றுக் கொண்டனர். இந்தச் செய்தியை அறிந்த தெனாலிராமன் புரோகிதர்களின் பேராசையை உணர்ந்து அவர்களுக்கு பாடம் புகட்டத் திட்டமிட்டான். அவன் புரோகிதர்களை தன் வீட்டுக்கு அழைத்து தன் தாயாரின் திதி அன்று வந்து புரோகிதம் செய்யும்படி கேட்டுக் கொண்டான். அவர்களும் சந்தோஷமாக வந்தனர். தெனாலிராமன் அவர்களை ஒரு அறையில் உட்கார வைத்து கதவை அடைத்துவிட்டு நன்றாக காய்ச்சிய இரும்பு கம்பியால் ஆளுக்கு ஒரு சூடு போட்டான். சூடு தாங்க முடியாத புரோகிதர்கள் அலறிக்கொண்டு நேராக அரசரிடம் சென்று தெனாலிராமன் மீது முறையிட்டனர். அவன் தலைக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரினர். கோபமடைந்த அரசர் தெனாலிராமனை அழைத்து வரச் செய்து, ஏன் இப்படி புரோகிதர்களுக்கு துன்பம் கொடுத்தாய் என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன், மன்னா, என் தாயார் இறக்கும் தருவாயில் காக்காய் வலிப்பு வந்துவிட்டது. அந்த வலிப்பு நீங்குவதற்கு சூடு போட வேண்டும் என்று வைத்தியர்கள் சொன்னார்கள். ஆனால் நான் சூடு போடும் முன் என் தாயார் இறந்துவிட்டார். அதனால் அவர் ஆன்மா சாந்தியடைய பெரியவர்கள் ஆலோசனைப்படி இந்த புரோகிதர்களுக்கு சூடு போட்டேன். இதில் என்ன தவறு என்று கேட்டான். அரசர் குழப்பத்துடன், என்னடா ராமா, மாம்பழம் சாப்பிடாததற்கு பரிகாரமாக தங்க மாம்பழம் கொடுப்பது போல சூடு போடாததற்கு பரிகாரமாகச் சூடு போடுவதா? இது முட்டாள்தனமாக இருக்கிறதே என்றார். உடனே தெனாலிராமன், அரசே, சாப்பிடாத மாம்பழத்துக்கு பரிகாரமாக தங்க மாம்பழத்தை கொடுத்தால் போடாத சூட்டிற்கு பரிகாரமாகச் சூடுதானே போட முடியும்? இதில் என்ன வித்தியாசம் என்று திருப்பிக் கேட்டான். தெனாலிராமனின் அறிவார்ந்த விளக்கத்தை கேட்ட கிருஷ்ணதேவராயர் தான் செய்த தவறை உணர்ந்தார். புரோகிதர்களின் பேராசையையும் புரிந்து கொண்டார். தெனாலிராமனின் அறிவை பாராட்டி அவனுக்கு பரிசுகள் அளித்தார். பேராசை கொண்ட புரோகிதர்கள் தலைகுனிந்து நின்றனர். நீதி: பேராசைக்குரியவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அறிவும் விவேகமும் சரியான பாதையை காட்டும்.